பாத்திரம் கூட தள்ளி விடுவாங்க யார் டிஎம்கேல.
இப்பயே கொலுசு பிரிச்சாங்க, இப்பயே கொலுசு பிரிச்சாங்க.
அதுக்கப்புறம் துணி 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 கூட துவைச்சு போடுவாங்க டிஎம்கே. அப்படிப்பட்ட ஒரு கேவலமான வெற்றியை வந்து இன்னைக்கு வந்து பெறுறோம். அதனால இந்த ஒரு தொகுதி வந்து புறக்கணிக்கிறதால ஒன்றும் பெரிய அளவுக்கு ஒன்றும் ஒரு பாதிப்பு ஒன்றும் வரப்போறது இல்லை.
abler H D கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இந்திய செய்திகள்.
சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டுள்ள நிர்வாக திறனற்ற அராஜக திமுக ஆட்சியில் வரும் ஜூலை பத்தாம் தேதி நடைபெற இருக்கும் vikravandi சட்டமன்ற இடைத்தேர்தலை அதிமுக புறக்கணிப்பதாக அறிக்கை வெளியிட்டுள்ளது. திமுக அமைச்சர்கள் அவர்களின் பணிகளை விட்டுவிட்டு வேட்பாளர்கள் வீட்டில் துணி துவைப்பது, பாத்திரம் கழுவுவது போன்ற பணிகளில் ஈடுபடுவார்கள். vikravandi இடைத்தேர்தலை புறக்கணிப்பதன் மூலம் அதிமுகவுக்கு பாதிப்பு ஏற்படாது. முன்னாள் அதிமுக அமைச்சர் jayakumar பேட்டி. vikravandi இடைத்தேர்தல் ஜூலை பத்தாம் தேதி நடைபெற உள்ளது. எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அதிமுக ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. ஏற்கனவே திமுக சார்பில் அன்னியூர் சிவா, நாம் தமிழர் கட்சி சார்பில் அபிநயா ஆகியோர் வேட்பாளர்களாக அறிவிக்கப்பட்டுள்ளனர். தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் பாமகவில் இருந்து சி அன்புமணி அறிவிக்கப்பட்டுள்ளார். vikravandi இடைத்தேர்தல் குறித்த அதிமுக தலைமையகத்தில் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. முன்னாள் அமைச்சர்கள், கட்சியின் மூத்த நிர்வாகிகள் இதில் பங்கேற்றனர். ஆலோசனை கூட்டம் நடைபெற்றதை அடுத்து அதிமுக சார்பில் அறிக்கை வெளியிடப்பட்டது. தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டுள்ளது. நிர்வாக திறனற்ற அராஜக திமுக ஆட்சியில் நடைபெறவுள்ள vikravandi சட்டமன்ற தொகுதிக்கான இடைத்தேர்தலை அதிமுக புறக்கணிப்பதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
ஒரு அட்டூழியத்தினுடைய ஒரு அடையாளம் பணபலம், படைபலம் இவற்றை கொண்டு ஒரு ஜனநாயகத்தை வந்து ஒரு குழி தோண்டி புதைக்கின்ற ஒரு செயலிலே ஒரு வல்லமை பெற்ற ஒரு கட்சி என்று சொன்னால் அது இந்த ஆளும் இந்த திராவிட முன்னேற்ற கழக கட்சி தான். எனவேதான் ஏற்கனவே இந்த இடைத்தேர்தலை நீங்கள் பார்த்துருப்பீங்களே, ஈரோடு இடைத்தேர்தலில் எந்த அளவுக்கு வந்து ஒரு ஜனநாயகத்துடைய அந்த கழுத்துக்கள், ஜனநாயகத்துடைய அந்த நெறி, ஜ ஜனநாயகத்தை வந்து நெறித்து கொன்று மக்களை எல்லாம் வாக்காளர்களை எல்லாம் ஆடு மாடுகளை எல்லாம் போட்டு அடைத்து பட்டியலை அடைத்து, குறிப்பாக பிரச்சாரத்துக்கு எதிர்கட்சிகள், அது எதிர்கட்சி தலைவர்கள் பிரச்சாரத்துக்கு மக்கள் போகக்கூடாது என்கின்ற வகையிலே மக்களை எல்லாம் அடைத்து அதன் அடிப்படையில் வந்து ஜனநாயகத்தை வந்து படுகொலை செய்ததெல்லாம் நிச்சயமாக வந்து நீங்கள் எல்லாம் மறந்துருக்க மாட்டீங்க. நீங்கள் அந்த ஒரு அடிப்படையில் ஆரம்ப காலகட்டத்திலேயே வந்து ஒரு திருமங்கலம் ஃபார்முலா, இந்த ஃபார்முலாவை கையில் எடுத்துக்கொண்டு பணத்தின் மூலம், அதே போல் படைபலத்தின் மூலம், சாமதான பேதம் தண்டம் இவற்றையெல்லாம் பயன்படுத்தி ஒரு போலியான வெற்றியை பெற வேண்டும் என்ற வகையிலே, எப்படியும் வந்து வெற்றி பெற வேண்டும் என்ற வகையிலே பணத்தை வந்து கோடி கோடியாக வாரி இறைத்து அதன் அடிப்படையில் ஒரு போலியான வெற்றி பெறுவதற்கு எல்லா விதமான முயற்சி செய்து செய்வார்கள். அதற்கு கடந்த கால உதாரணங்கள் உண்டு. எனவே தான் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு பொறுத்தவரை, இதே புரட்சி தலைவர் அம்மாவை பொறுத்தவரை ஒரு முடிவெடுத்து அன்றைக்கு வந்து சட்டமன்ற தேர்தலை பொறுத்த ஒரு ஐந்து தொகுதிகளுக்கு சட்டமன்ற இடைத்தேர்தல் நடந்தது. அந்த சட்டமன்ற இடைத்தேர்தலில் வந்து அன்றைக்கு வந்து இதே புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் அன்றைக்கு ஊட்டியிலே தலைமை கழக நிர்வாகிகள் எல்லாம் ஆலோசித்து அன்றைக்கு அந்த கூட்டத்திலே கூட நானும் கூட அந்த கூட்டத்தில் வந்து பங்கு கொண்டேன். அதன் அடிப்படையில் வந்து அன்றைக்கு அந்த ஐந்து சட்டமன்ற தேர்தலை வந்து இந்த திமுக ஆட்சியில் இருக்கின்ற வரை ஒரு தேர்தல் என்பது ஒரு சுதந்திரமாக நடைபெறாது, ஒரு அராஜகத்தை எல்லாம் கட்டவிழ்த்து விடும். அது மட்டுமல்ல, பணபலம் படைவெல்லாம் உபயோகித்து ஒரு போலியான வெற்றியை பெறுவார்கள். எனவே நாம் புறக்கணிப்பது தான் சரியான ஒரு தீர்வு, ஜனநாயகத்துடைய சரியான தீர்வு என்பதை அன்றைக்கு முடிவு செய்து அதன் அடிப்படையில் அன்றைக்கு அம்மா அவர்கள் அன்றைக்கு தேர்தலை ஐந்து சட்டமன்ற தேர்தலை இடைத்தேர்தலை வந்து புறக்கணித்தார்கள். எனவே இன்றைக்கு நம்முடைய கழக பொதுச்செயலாளருடைய தலைமையிலே இன்றைக்கு மூத்த தலைமை கழகத்துடைய நிர்வாகிகள் ஒன்று கூடி விவாதித்தோம். விவாதத்தின் அடிப்படையிலே ஒட்டுமொத்தமாக ஒரு கருத்து, எப்படி இருந்தாலும் சரி இந்த இடைத்தேர்தலில் வந்து ஆளுங்கட்சி, குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழக ஆளும் கட்சி அராஜகத்தையும் அநியாயங்களையும் கட்டவிழ்த்து விட்டு ஒரு போலியான வெற்றியை நிச்சயமாக அவர்கள் பெறுவதற்குண்டான எல்லா விதமான முயற்சியை வந்து அதில் பாத அதாவது பணம் வந்து பாதாள வரல பாயன்னுவாங்க, அது மாதிரி பணத்தை முழுமையாக செலவு செய்து ஒரு போலியான வெற்றியை பெறுவார்கள். எனவே அந்த ஒரு அடிப்படையில் வந்து ஜனநாயக ரீதியாக இந்த தேர்தல் நடைபெறாது. ஈரோட்டில் வந்து ஈரோட்டில் வந்து அவ்வளோ பெரிய அளவுக்கு வந்து நாங்கள் சென்னையிலிருந்து கொண்டு தேர்தல் கமிஷன்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். அதே போல் வந்து அங்கே வந்து மாவட்டத்திலேயே வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தோம் எலெக்ஷன் கலெக்டர்கிட்ட, மாவட்ட ஆட்சியர்கிட்ட, இதை மாதிரி அராஜகம்லாம் நடக்குது. ஒரு நடவடிக்கை கூட அன்னைக்கு வந்து பார்த்தா எலெக்ஷன் கமிஷன் எடுக்கல அன்னைக்கு. அப்போது இப்போ மட்டும் என்ன எடுக்க போகிறாங்க விக்கிரவாண்டியில்? நிச்சயமாக அவங்க எல்லாம் அராஜகம் பண்ணுவாங்க, அட்டுழியம் பண்ணுவாங்க, அநியாயம் பண்ணுவாங்க, எல்லா விதமான இதை அரங்கேற்றுவாங்க. இப்போ சென்னை மாநகராட்சி எலெக்ஷன் எடுத்தனால உயர்நீதிமன்றத்தினுடைய கண்டனத்துக்கு ஆளானது தான் அன்னைக்கு உள்ள அந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு. ஏறக்குறைய ஒரு எண்பத்தி ஒம்பது மாநகராட்சி மன்ற உறுப்பினர்களுக்கான அந்த வார்டில் வந்து ஒரு ரீஎலெக்ஷன் நடந்தது. ஜட்ஜு ஓட்டையே போட்டாங்க டிஎம்கே, நீதியரசுடைய ஓட்டையே போட்டு நீதிமன்றமே கண்டனம் தெரிவிச்சிருக்கு. அந்த வகையில் வந்து எதற்குமே வந்து ஒரு ஒரு குறுக்கு வழியிலே வந்து வெற்றியை பெறுவதற்குண்டான எல்லா முயற்சியும் செய்யறதுக்கு செய்வார்கள். எனவே அந்த அடிப்படையில் தான் இது கூடி முடிவு செய்து ஒரு தேர்தலை வந்து ஒரு நியாயமாக சுதந்திரமாக ஜனநாயகம் நடக்காது என்கின்ற வகையில தான் இந்த தேர்தலை வந்து vikravandi இடைத்தேர்தலை வந்து புறக்கணிச்சிருக்காங்க கருத்து. எனவே இந்த தேர்தலை பொறுத்தவரையில பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு பார்ப்பீங்க. இப்போ இப்போ நீங்களே இப்போ என்ன பண்ண போறாங்க பாருங்க. அந்த அளவுக்கு அவ்வளோ வந்து ஒரு மணி வந்து பண பணத்தை பொறுத்தவரை சர்வசாரமாக புழங்கும் அராஜகம் வந்து இப்போ எல்லா அமைச்சரும் வந்து இருக்கிற வந்து அரசாங்க வேலையை நிர்வாகத்தை கவனிக்கிறதை விட்டுட்டு பூரா அங்கே தான் போய் அங்கே ஒவ்வொரு பத்து பத்து பூத்தா பிரித்து எல்லாமே வந்து அண்டா குண்டா அண்டா குண்டா செம்பு, அதுக்கப்புறம் பார்த்தா கொலுசு, அப்புறம் த தங்க செயின், அதுக்கப்புறம் வீட்டில் பாத்திரம் கழுவி பாத்திரம் கூட கழுவி விடுவாங்க யார் டிஎம்கேல.
இப்பயே கொலுசு பிரிச்சாங்க, இப்பயே கொலுசு பிரிச்சாங்க.
அதுக்கப்புறம் துணி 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 கூட துவைச்சி போடுவாங்க டிஎம்கே. அப்படிப்பட்ட ஒரு கேவலமான வெற்றியை வந்து இன்னைக்கு வந்து பெறுறோம். அதனால இந்த ஒரு தொகுதி வந்து புறக்கணிக்கிறதால ஒன்றும் பெரிய அளவுக்கு ஒன்றும் ஒரு பாதிப்பு ஒன்றும் வரப்போறது இல்லை.